மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் கோபிநாத் ஆசிரியர். நடைபெற்று முடிந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே நடைபெற்ற க.பொ.த சாதாரண தர பரீட்சையினுடைய சைவநெறி பாட வினாத்தாளை நாங்கள் மதிப்பீட்டாய்வு செய்து வருகின்றோம். அந்த வகையிலே முதலாவது காணொலியிலே நாங்கள் முதல் பத்து வினாக்களையும் பார்த்திருந்தோம். இது இரண்டாவது பகுதி காணொலியாக அமைகிறது. முதல் பகுதி காணொலியை பார்க்காத மாணவர்கள் இருந்தால் அந்த முதல் பகுதி காணொலியை பார்த்துவிட்டு வந்தால் இது பயனுள்ளதாக இருக்கும். அதற்கு முதல் பிள்ளைகள் யாராவது இன்னும் இதுவரை இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் என்கின்ற பட்டியையும் அருகே இருக்கின்ற பெல் சின்னத்தையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்படி அழுத்தினால் புதிய காணொலிகளை பதிவேற்றுகின்ற பொழுது அவை தொடர்பான பதிவுகள் உங்களுக்கு நேரடியாகவும் இலகுவாகவும் வந்து சேரும். வாருங்கள் பிள்ளைகள், இரண்டாவது பத்து வினாக்கள் பதினொன்று தொடக்கம் இருபது வரையான வினாக்களை பார்ப்போம். பதினோராவது வினா பாருங்கள் பிள்ளைகள், திருக்கோவில்களில் பிரதிஷ்டா கிரியைகளை நிகழ்த்துவதற்குரியவர். திருக்கோவில்களில் பிரதிஷ்டா கிரியைகளை நிகழ்த்துவதற்குரியவர். அப்போ கோவிலிலே கிரியைகளை செய்வர். இங்கே பிரதிஷ்டா கிரியை என்பது கும்பாபிஷேகம் முதலான கிரியைகள். அப்போ கும்பாபிஷேகம் முதலான கிரியைகளை செய்யக்கூடியவர் பக்தி, அறிவு முதலான ஆச்சாரிய இலட்சணங்கள் வாய்க்க பெற்றவராக இருத்தல் வேண்டும். அப்போ இங்கே ரெண்டாவது விடை, திருக்கோவில்களிலே பிரதிஷ்டா கிரியைகளை நிகழ்த்துவதற்குரியவர் பக்தி, அறிவு முதலான ஆச்சாரிய இலட்சணங்களை வாய்க்க பெற்றவர். முதலாவது விடை பாருங்கள், கோயில் பரிபாலகர் என்பது ஆலயத்தை பரிபாலனம் செய்பவர்களை கோயில் பரிபாலகர் என்று சொல்லுவோம். அதுபோல மூன்றாவது விடை பாருங்கள், கோவிலை வடிவமைத்த ஸ்தபதி, அவர் வந்து ஸ்தபதி என்று சொல்லுவோம். ஆலயத்தினை ஆகம விதி பிரமாணங்களுக்கு அமைவாக வடிவமைக்கக்கூடியவர் ஸ்தபதி என்று சொல்லப்படுவார். நான்காவது, திருப்பதிகங்களை விண்ணப்பம் செய்வோரை ஓதுவார்கள் என்று சொல்லுவோம். அவர்கள் திருமுறை பாடல்களை, திருப்பதிக பாடல்களை ஆலயங்களிலே விண்ணப்பம் செய்பவர்களாக விளங்குவார்கள். அப்ப அந்த வகையில் பதினோராவது வினா, திருக்கோவில்களில் பிரதிஷ்டா கிரியைகளை நிகழ்த்துவதற்குரியவர். இரண்டாவது விடை பக்தி, அறிவு முதலான ஆச்சாரிய லட்சணங்கள் வாய்க்கப்பெற்றவர். பன்னிரெண்டாவது வினாவுக்கு போகிறோம். பன்னிரெண்டாவது வினா, திருஞான சம்பந்தரின் நோய் தீர்க்கும் ஜீவ சேவையுடன் தொடர்புடைய திருமுறை பாடல்கள். அப்போ நான் உங்களுக்கு இந்த வினாக்கள் பகுதியில் சொல்லுகின்ற பொழுது சொன்னால் நாயன்மார்களுடைய அற்புதங்களோடு வரக்கூடிய வினாக்கள் வரும், அவற்றை கவ கவனித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த வகையில் பாருங்கள், திருஞான சம்பந்தர் ஏராளமான அற்புதங்கள் செய்திருக்கிறார். ஏராளமான மூன்று திருமுறைகளிலே ஏராளமான திருமுறை பாடல்களை பாடியிருக்கிறார். அப்போ இவருடைய பாடல்களிலே நோய் தீர்க்கும் ஜீவ சேவையுடன் தொடர்புடைய திருமுறை பாடல்கள் எடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இங்கே பாருங்க, முதலாவது விடை செய்யனே திருவாலவாய், அடுத்தது இடரினும் தளரினும். இந்த செய்யனே திருவாலவாய் என்பது சமணர்கள் மடத்துக்கு தீ வைத்த பொழுது பாடிய பதிகம் செய்யனே திருவாலவாய் என்கின்ற பதிகம். சமணர்கள் மடத்துக்கு தீ வைத்தது. இரண்டாவது இடரினும் தளரினும் என்பது தன்னுடைய தந்தையார் யாகம் செய்வதற்கு பொன் வேண்டி நின்ற பொழுது பாடியது. அப்ப அது நோய் தீர்க்கும் சேவையோடு தொடர்புடையது அல்ல.
ரெண்டாவது விடை பாருங்கள், துணிவளர் திங்கள், அதே போல அவ்வினைக்கு வினை. இப்ப துணிவளர் திங்கள் என்பது கொல்லிமழவனுடைய மகள் முயலகன் நோயால் பீடிக்கப்பட்டிருந்த பொழுது பாடிய பதிகம் துணிவளர் திங்கள். அதே போல அவ்வினைக்கு வினை என்பது குளிர்ச்சுரம் நீங்குவதற்காக பாடிய பதிகம். அப்ப இந்த பதிகங்கள் நோய் தீர்க்கும் ஜீவ சேவையுடன் தொடர்புடையது அல்லவா? அதே போல மூன்றாவது பாருங்கள், அத்திநாத்தி மந்திரமாவது நீரு. அத்திநாத்தி என்பது சமணர்களோடு புனல்வாதம் செய்கின்ற பொழுது இவர் பாடியது அத்திநாத்தி. மந்திரமாவது நீரு என்பது பாண்டிய மன்னனின் வெப்பு நோய் குணமாவதற்காக பாடியது மந்திரமாவது நீரு. அப்ப இங்க இவர் நோய் தீர்க்கும் ஜீவ சேவையுடன் செய்தது துணிவளர் திங்கள் இருக்கிறது, அவ்வினைக்கு வினை இருக்கிறது, மந்திரமாவது நீரும் வரும். ஆனால் மந்திரமாவது நீரு வந்துள்ள சோடி பொருத்தமற்றது. ஆகையினால இரண்டாவது விடை. நான்காவது விடை பாருங்கள், வாழ்க அந்தணர். வாழ்க அந்தணர் என்பது இந்த புனல்வாதம் செய்த பொழுது இவர் வாழ்க அந்தணர் என்கின்ற ஏட்டை எழுதி அதை பாடுகின்றார். அப்பொழுது கூன் பாண்டியன், அந்த வேந்தனும் ஓங்குக என்று சொல்லி வருகின்ற பொழுது கூன் பாண்டியனுடைய கூன் நிமிர்ந்ததாக சொல்லப்படுது இல்லையா? ரைட். அதே மாதிரி இந்த சடையா எனுமாள் சடை நீ எனுமாள் என்று வருகின்ற பதிகம் பாம்பு தீண்டி இறந்த வணிகனை உயிர்ப்பிப்பதற்காக பாடியது. அப்ப நோய் தீர்க்கும் ஜீவசேவையுடன் தொடர்புடைய சரியான தொகுதி இரண்டாவது விடை துணிவளர் திங்கள் அவ்வினைக்கு வினை. பதிமூன்றாவது வினா பாருங்க பிள்ளைகள், திரிகரணங்கள் ஆவன. அப்ப திரிகரணங்கள் என்று சொல்வது சரியான விடை. முதலாவது விடை மனம், வாக்கு, காயம் என்ற மூன்றையும் திரிகரணங்கள் என்று சொல்லி சொல்லுவோம். நாங்கள் விரதங்களின் பொழுது பார்த்திருக்கோம் இல்லையா, திரிகரண சுத்தியோடு விரதம். அப்ப மனம், வாக்கு, காயம் என்பனதான் திரிகரணம் என்று சொல்லப்படும். ரெண்டாவது விடையில மனம், புத்தி, சித்தம், இதோட இன்னொன்று வரும் அகங்காரம் என்று வரும். இந்த நாளையும் அந்த கரணங்கள் என்று சொல்லி சொல்லுவோம். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் அந்த கரணங்களாக சொல்லப்படும். மூன்று மூன்றாவது விடை பாருங்கள், மனம், சித்தம், காயம். இதுல மனம் இருக்கிறது, ஆனால் சித்தம் என்பது அந்த கரணங்களுக்குள்ள வரக்கூடிய விடை. அதே போல காயம் என்பது உடலை சொல்லும். அப்ப மனமும் காயமும் இருக்கிறது, சித்தம் இங்கு பொருத்தமற்ற விடையா இருக்கிறது. நான்காவது விடை மனம், புத்தி, அகங்காரம் என்பதில் மனம் இங்க பொருந்தக்கூடியது, இந்த புத்தி அகங்காரம் எல்லாம் அந்த கரணங்களுக்குரியது. அப்ப இங்கு திரிகரணங்கள் என்று சொல்லப்படக்கூடியது மனம், வாக்கு, காயம் என்ற மூன்று. பதினாலாவது வினா பாருங்கள், அட்டாங்க யோக கூறுகள் அடங்கும் தொகுதியை தெரிவு செய்க. அட்டாங்க யோக கூறுகள், அப்ப எங்களுடைய சரியகிரிய யோகம் ஞானம் என்பதுல இந்த யோகத்துல எட்டு உறுப்புகள் இருக்கு. அப்ப அட்டாங்க யோகம், அப்ப எட்டு உறுப்புகளும் என்னவென்று தெரிந்தால்தான் எங்களால சரியான விடைக்கு வரலாம். அப்ப அட்டாங்க யோகம் என்பது இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி என்பவற்றை தான் நாங்கள் அட்டாங்க யோகம் என்று சொல்லி சொல்லுவோம். அப்ப அட்டாங்க யோகம் இருக்கிறதுல பார்த்தோம்னா முதலாவது விட பாருங்க, கர்மம், பக்தி, ஞானம். இந்த கர்மம், பக்தி, ஞானம் என்பது பகவத்கீதையினுடைய பதினெட்டு யோகங்களை அல்லது பதினெட்டு அத்தியாயங்களை குறிக்கின்ற பெயர். அப்ப அது இதுக்கு பொருத்தமல்ல. ரெண்டாவது கர்மம், ஆசனம், பிராணாயாமம் என்பதுல கர்மம் வராது இல்லையா? கர்மம் வந்து பகவத்கீதையினுடைய அமைப்புக்குள்ள போயிடும். ஆசனம் பிராணாயாமம் இரண்டும் சரி. மூன்றாவது பாருங்க, தாரணை தியானம் ஞானம். இதுல தாரணை வரும், தியானம் வரும், ஆனா ஞானம் என்பது நாட்பாதங்களுக்குள்ள உண்டு, அப்ப அதுவும் வராது. ச நான்காவது விடை ஆசனம் தியானம் தாரணை, அது மூன்றும் சரியான விடை. அப்ப சரியான விடை அட்டாங்க யோக கூறுகள் அடங்கும் தொகுதி நான்காவது விடை ஆசனம் தியானம் தாரணை என்ற தொகுதி. பதினைந்தாவது வினா பாருங்க பிள்ளைகள், தொன்று தொட்டு வரும் அறிவு என்ற பொருளில் அமைவது. தொன்று தொட்டு வருகின்ற அறிவு என்ற பொருளில் அமைவது சரியான விடை. இரண்டாவது விடை ஆகமம். வேதம் என்பது அறிவு என்ற பொருளில் சொல்லப்படும். வித் என்ற சொல்லில் இருந்து வந்தது. வித் என்றால் அறிவு, இப்ப வேதம் என்றால் அறிவு நூல், அறிவு சார்ந்த நூல். ஆனால் ஆகமம் என்பது ஆ சக கமம் என்று சொல்லுவோம், தொன்று தொட்டு வருகின்ற அறிவு என்று பொருள்படும். மூன்றாவது புராணம் என்பதை பார்த்தால் பழமையானது, பழமைக்கு பழமையும் புதுமைக்கும் புதுமையும் என்று சொல்லியெல்லாம் பொருள் கொள்ளப்படுகிறது. தேவாரம் என்பது இறைவனுக்கு சூட்டப்படுகின்ற பாக்களால் ஆன மாலை, தேவ ஆரம் தேவாரம், தேவனுக்கு சூட்டப்படுகின்ற மாலை, பாடல்களால் ஆன மாலை என்று சொல்லப்படும். அந்த வகையில பதினைந்தாவது வினா தொன்று தொட்டு வரும் அறிவு என்ற பொருளில் வருவது இரண்டாவது விடை ஆகமம். பதினாறாவது வினா பாருங்க பிள்ளைகள், சதுரங்க சேத்திரம் என போற்றப்படுகின்ற ஆலயம். இப்ப சதுரங்க சேத்திரம் என போற்றப்பட்ட ஆலயம் சரியான விடை முதலாவது விடை பொன்னாலை வரதராஜ பெருமாள் ஆலயம். பொன்னாலை வரதராஜ பெருமாள் ஆலயம் சதுரங்க சேத்திரம் என்று போற்றப்பட்டது. இரண்டாவது விடை இணுவில் கந்தசுவாமி கோயிலை பொறுத்த வரைக்கும் உலக பெருமஞ்சம் காணப்படுகின்ற சிறப்புடையது என்று பார்த்திருக்கோம். அதே போல மண்டூர் கந்தசாமி கோயிலை பொறுத்த வரைக்கும் கதிர்காமத்தை போலவே வாய்கட்டி பூஜை செய்கின்ற மரபு, அதனால சின்ன கதிர்காமம் என்று சொல்லப்படுகிறது. நான்காவது விடை வல்லிபுர ஆழ்வார் கோயிலை பொறுத்த வரைக்கும் கருவறையிலே சக்கர பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆலயம். அப்ப இலங்கையிலே சக்கர பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆலயமாக இந்த வல்லிபுர ஆழ்வார் கோயில் அமைகிறது. அப்ப பதினாறாவது வினா சதுரங்க சேத்திரம் என போற்றப்படுகின்ற ஆலயம் முதலாவது விடை பொன்னாலை வரதராஜ பெருமாள் ஆலயம். பதினேழாவது வினா பாருங்க பிள்ளைகள், அபரக்கிரியைகளாக அமைவன. அப்ப அபரக்கிரியைகளாக அமைவன என்று தலைக்குள்ள தெளிவாக பார்க்க வேண்டும். இதிலே சரியான விடையை தெளிவாக தெரிவு செய்ய வேண்டும். அப்ப பாருங்க பிள்ளைகள், தரப்பட்ட தொகுதிகளுக்குள்ள அபரக்கிரியைகளாக அமைவன. முதலாவதுல பாருங்கள், மங்களநான் பூட்டுதல், அந்தியேஷ்டி, நாமகரணம். அப்ப இங்க அந்தியேஷ்டி மட்டும்தான் மங்கள அபரக்கிரியை, மங்களநான் பூட்டுதலும் நாமகரணமும் பூர்வக்கிரியாக வரும். ரெண்டாவது விடை மகாலயபட்சம், திவசம், அன்னப்பிராசனம் என்பதுல அன்னப்பிராசனம் என்பது பூர்வக்கிரியை இல்லையா? அப்ப மகாலயபட்சமும் திவசமும் சரியான விடை. மூன்றாவது விடை பாருங்கள், தீவலம் வருதல், சபண்டீகரணம், மாசிகம் என்பதுல தீவலம் வருதல் என்பது திருமணக்கிரியையின் பொழுது அக்கினியை வலம் வருகின்ற செயற்பாடு. அப்ப தீவலம் வருதல் என்பது பூர்வக்கிரியை, சபண்டீகரணம், மாசிகம் என்பன அபரக்கிரியைகளை வரும். அப்ப நான்காவது விடை பாருங்கள், அஸ்தி சஞ்சயனம், சிரார்த்தம், வீட்டு கிருத்தியம் இவைதான் அபரக்கிரியைகள். அப்ப சரியான விடை பதினேழாவது வினாவுக்கு நாலாவது விடை அஸ்தி சஞ்சயனம், சிரார்த்தம், வீட்டு கிருத்தியம்.
பதினெட்டாவது வினா பாருங்க பிள்ளைகள், மெய்கண்ட தேவருடன் தொடர்புடைய தொகுதி. மெய்கண்ட தேவருடன் தொடர்புடைய தொகுதி. அப்ப புறச்சந்தான குறவர்களிலே முதன்மையாக சொல்லப்பட்டவர் மெய்கண்ட தேவர். அவரோடு தொடர்புடைய தொகுதி என்று கேட்கின்ற பொழுது இங்கு நேரடியாக அவரோடு தொடர்புட்ட தொகுதி இருக்கிறதான்னு பார்க்கணும். இப்ப நேரடியாக அவரோடு தொடர்புடைய தொகுதி என்று பார்த்தீங்கன்றால் சரியானதாக மூன்றாவது விடை பாருங்கள். மூன்றாவது விடை சுவேதன பெருமாள். மெய்கண்ட தேவருடைய இயற்பெயர் சுவேதன பெருமாள். அதே போல் அவரால் அருளப்பட்ட நூல் சிவஞான போதம் இல்லையா? அப்ப மூன்றாவது விடை சரியான விடை. ஏனைய விடைகளை பார்த்தால் சகலாகம பண்டிதர் என்று சொல்லப்படுவது அருணந்தி சிவாச்சாரியார். இப்ப அருணந்தி சிவாச்சாரியார் யார் என்று சொன்னால் மெய்கண்ட தேவருடைய சீடர். அப்ப அருணந்தி சிவாச்சாரியார் மெய்கண்டருடைய சீடர். அதே போல சிவஞான போதம் என்பது மெய்கண்டாருடைய நூல். அப்ப அங்க தொடர்பு இருக்கு என்பதற்காக நாங்கள் இந்த விடையை கொடுக்க முடியாது. ஏனென்றால் நேரடியான விடை மூன்றாவது விடை இருக்கிறது. அதே மாதிரி ரெண்டாவது விடை பாருங்கள், சிவஞான போதம் உண்மை விளக்கம். இங்க சிவஞான போதம் என்று சொல்வது மெய்கண்டாருடைய நூல், உண்மை விளக்கம் என்பது மனவாசகம் கடந்த தேவரால் எழுதப்பட்ட நூல். அப்ப அது இங்க பொருத்தமில்லை. நாலாவது விடை சகலாகம பண்டிதர் சிவஞான சித்தியார். அப்ப சகலாகம பண்டிதர் அருணந்தி சிவாச்சாரியாருடையது, சிவஞான சித்தியார் அருணந்தி சிவாச்சாரியார் அருளப்பட்டது. அதனால் அதையும் நாங்கள் அவருடைய தொடர்புடைய என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் நேரடியான விடை எங்களுக்கு மூன்றாவது விடை இருக்கிறது. அப்ப அந்த வகையில மெய்கண்ட தேவருடன் தொடர்புடைய தொகுதி என்பது மூன்றாவது விடை சுவேதன பெருமாள் சிவஞான போதம். பத்தொன்பதாவது வினாக்கு போறோம் பிள்ளைகள். பத்தொன்பதாவது வினா பாருங்கள், ஆறுமுக நாவலரின் ஆசிரியர்களை கொண்ட தொகுதி. இப்போ ஆறுமுக நாவலரின் ஆசிரியர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது ஆறுமுக நாவலர் சேனாதிராய முதலியார், நல்லூர் சரவணமுத்து உபாத்தியாயர் என்பவரிடம் தன்னுடைய கல்வியை பெற்றதாக நாங்கள் படித்திருக்கிறோம். அப்போ சரியான விடை மூன்றாவது விடை சேனாதிராய முதலியாரும் நல்லூர் சரவணமுத்து உபாத்தியாயரும். ஏனைய விடைகளை பார்த்தால் முதலாவது விடை பாருங்கள், செந்திநாதையர் சேனாதிராய முதலியார். அதிலே சேனாதிராய முதலியார் வருவார் என்று சொல்லிட்டோம். செந்திநாதையரை பொறுத்த வரைக்கும் இவர் காலத்தால் நாவலருக்கு பிற்பட்டதாக சொல்லப்படுகிறார். நாவலருடைய பாடசாலையில் செந்திநாதையர் கல்வி கற்றிருக்கிறார். அப்ப அந்த விடை பொருத்தமற்றது. இரண்டாவது பாருங்கள், கைலாச பிள்ளை நல்லூர் சரவணமுத்துபாத்தியாயர். இதிலே நல்லூர் சரவணமுத்துபாத்தியாயர் வருவார். கைலாச பிள்ளையை பொறுத்த வரைக்கும் இவர் நாவலருடைய மாணவராக விளங்கியிருக்கிறார். நாலாவது விடையிலே கைலாச பிள்ளை இருக்கிறார், அது நாவலருடைய மாணவர். அடுத்தது பர்சிவல் பாதிரியார் என்பவர் நாவலர் வெஸ்லியன் கல்லூரி, அதாவது யாழ் மத்திய கல்லூரியிலே கல்வி கற்ற பொழுது அங்கு அதிபராக இருந்தவர் பெர்சிவல் பாதிரியார். அவர் நாவலருடைய தமிழ் வன்மையை கண்டு நாவலரை ஆங்கில ஆசிரியராக நியமிக்கிறார். அதே போல நாவலரிடம் கிறிஸ்தவர்களுடைய புனித விவிலியம் என்று சொல்லக்கூடிய பைபிளை தமிழுக்கு மொழிபெயர்த்து தர கேட்கிறார். இப்போ நாவலர் வந்து இந்த விவிலியத்தை தமிழில் பை மொழிபெயர்த்ததுனால தான் அதுக்கு வேதாகமம் என்ற பெயரை சூட்டினார். அதாவது சைவ சமயத்தர்களுக்கு வேதமும் ஆகமமும் எப்படி சிறப்பானதோ அதே போல இந்த விவிலியம் கிறிஸ்தவர்களுக்கு சிறப்பானது என்பதனாலே அந்த வேத ஆகமம் என்ற சொல்லை சொன்னார். அதே போல ஏராளமான சைவ சொற்களை நாவலர் இந்த பைபிள் மொழிபெயர்ப்பிலே பயன்படுத்துகிறார் என்பதை நாங்கள் அறிந்து கொள்கிறோம். அப்ப அந்த வகையிலே பத்தொன்பதாவது வினாவுக்குரிய சரியான விடை மூன்றாவது விடை சேனாதிராய முதலியார், நல்லூர் சரவணமுத்து உபாத்தியாயர்.
இருபதாவது வினாவுக்கு செல்றோம் பிள்ளைகள். இருபதாவது வினா பாருங்கள். சைவ பரிபாலன சபையுடன் தொடர்புடைய தொகுதி. சைவ பரிபாலன சபையுடன் தொடர்புடைய தொகுதி என்று சொல்லுகின்ற பொழுது சரியான விடை முதலாவது விடை நாவலர் ஆசிரமம் இவர்களாலே பேணப்படுகிறது. அதே போல இந்து சாதனம் என்ற பத்திரிகை வெளியிடப்படுகிறது. புண்ணிய நாச்சியார் மடம் என்கின்ற மடம் நிறுவப்பட்டிருக்கிறது சிதம்பரத்திலே. அதே மாதிரி ஏனைய விடைகளை பார்த்தால் சைவாசிரிய கலாச்சாலையோடு தொடர்புடையது எங்களுடைய சைவ வித்தியா விருத்தி சங்கம். திருக்கேதீச்சரம் வந்து நாவலரால் பிரகடனப்படுத்தப்பட்டது. அதனால் நாவலருடைய சைவ பரிபாலன சபை தொடர்படுகிறது. யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி நாவலரால் உருவாக்கப்பட்ட பாடசாலை. மூன்றாவது விடையை பார்த்தீர்களானால் சைவ சமய பரீட்சைகளை நடத்துகின்றது நாவலருடைய சைவ பரிபாலன சபை அந்த பணிகளை செய்கிறது. கார்த்திகை மட பரிபாலனம் என்பது இவர்களோடு தொடர்புடையதல்ல, அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேறொரு ஆலயம், ஆலயத்தோடு தொடர்புடைய ஒரு மடம் கார்த்திகை மடம். மாதகல் விக்னேஸ்வர வித்யாலயம் என்பது சைவ வித்தியா விருத்தி சங்கத்தினாலே நிறுவப்பட்ட ஒரு பாடசாலை. நான்காவது விடை தொழிற்பயிற்சி பள்ளிகள் சைவ வித்தியா விருத்தி சங்கத்துக்குரியது. இந்து சாதனம் என்ற பத்திரிகை சைவ பரிபாலன சபையுடன் தொடர்புடையது. சைவாசிரிய கலாச்சாலை சைவ வித்தியா விருத்தி சங்கத்தோடு தொடர்புடையது. அப்ப அந்த வகையிலே இந்த இருபதாவது வினாவுக்குரிய சரியான விடை முதலாவது விடை நாவலர் ஆச்சிரமம், இந்து சாதனம், புண்ணிய நாச்சியார் மடம் என்பன. வந்த வேளையிலே நாங்கள் இரண்டாவது பத்து வினாக்கள் பார்த்திருக்கிறோம். பதினொன்று தொடக்கம் இருபது வரையான வினாக்கள். இந்த வினாக்கள் உங்களுக்கு விளங்கி இருந்தால், திருப்தியானதாக இருந்தால் ஒரு லைக் செய்து கொள்ளுங்கள். அதே போல் இந்த வினாக்கள் தொடர்பான விளக்கத்திலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்களோ தெளிவின்மையோ காணப்பட்டாலோ அல்லது ஏதாவது கருத்துக்களை சொல்ல விரும்பினாலோ கீழே கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். நான் அவற்றுக்கு உரிய கமெண்ட்களை வள வழங்கிக் கொள்வேன். நல்லது மாணவர்களே, நாங்கள் இரண்டாவது தொகுதி முடித்துட்டோம். இனி மூன்றாவது தொகுதிக்குரிய காணொலியிலே சந்திக்கின்றேன். அதுவரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.